உயிரென்று உன்
ஏம்மா இந்த நேரம் பார்த்து பூண்டு உரிச்சிட்டு இருக்கா? நீ நாளைக்கு வேலைக்கு போனலம்மா, ராத்திரியே கொஞ்சோட பூண்டு குழம்பு வச்சிட்டோம்னா காலையில கொண்டு போய்க்கிடுவல்ல. அன்னாட அந்த கஞ்சி தானே குடிச்சிட்டு போறா, பூண்டு குழம்புனா கெட்டு போகாம இருக்கும்லம்மா. அதான் ஏம்மா நீ ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானம்மா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுவேன்ல. ஏம்மாடி நீ வேலைக்கும் போயிட்டு எங்களோட துணிமணியும் துவைச்சு போட்டுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு குழம்பும் வச்சுக்கிட்டு நீ எவ்வளோதான் கஷ்டப்படுவா சொல்லு. உன் உடம்பு என்னத்துக்கு ஆகும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே. சரி நீங்க தனியாக உட்காந்துருக்கியேன்னு வந்து நானும் உட்காந்தேன்.
உயிரென்று உன்.
இம்மா அக்கா தான் போன் அடிக்கா. அக்காவம்மா எம்மாடி நீ பேசிட்டு என்கிட்ட கூடு, நான் காலையில சொன்னோம்ல அந்த விஷயத்தை வட்ட கேட்டு பார்ப்போம். ஆ சரிம்மா. இக்கா நல்லா இருக்கியா? என்னது வந்திருக்கியா? என்ன சொல்ற? ஏமாத்தாதே. ஏமல சத்தியமா? அடியா நீ அங்கேயும் இல்லை, அப்ப நான் உடனே வரேன். என்னாச்சுமா? இம்மா அக்காவும் மச்சானும் வந்திருக்காங்களாம், பஸ் ஸ்டாண்ட்ல நிக்காவலாம். நான் ஒரு எட்டு போய் கூட்டிட்டு வந்துடுறேன். என்ன திடீர்னு வந்திருக்கா? எதுவும் சண்டை போட்டு வந்திருப்பாளோ? ஐயோ எம்மா சண்டை போட்டு வர வயசா இது. பூரணிக்கு பிறந்த நாள் இல்லம்மா, அதனால ரெண்டு பேரும் வாழ்த்து சொல்லலாம்னு வந்திருப்பாவே, சர்ப்ரைஸா வந்திருப்பாவே. நீ பூரணிக்கிட்ட சொல்லாதே, நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. எம்மாடி வரத்துல ரெண்டு புருத்தல் மட்டும் வாங்கிட்டு வா, நான் போயிட்டு பஞ்சவர்ணத்திட்ட அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. இம்மா வேற எதுவும் வேணும்னாலும் மருமக செல்லுல இருந்து போனாடி. ஆ சரிம்மா சரிம்மா. அல்லி அல்லி சொல்லுங்க அம்மாச்சி. அல்லி பூரணியோட அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காவலாம். அப்படியா அம்மாச்சி? ஆமாம்மா, இப்பதான் வார்த்தைக்காரி கூப்பிடுறதுக்கு போயிருக்கா. நான் பஞ்சவர்ணத்திட்ட போய் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த பூண்டு எடுத்து உள்ள வை. ஆ சரிங்க அம்மாச்சி. பூரணிக்கிட்ட எதுவும் சொல்லாண்டா, நல்லா சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு உங்க அத்தைக்காரி ஓடுதா. ஆ சரிங்க அம்மாச்சி, நான் எதுவும் சொல்லல. சரி இந்த பூண்டை எடுத்து உள்ள வை, நான் போய் பால் வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு எப்படியும் மீனாட்சி பையனுக்கு பூரணியை பேசி முடிச்சிடணும். இவ தான் என்ன ஆட்டம் ஆடுதால தெரியல, பாப்போம்.
ஐயா ஆ வாங்கப்பா. என்னப்பா சொல்லுங்க. ஐயா இனிமே நம்ம தோட்டத்து கணக்கு வழக்கெல்லாம் நீயே பாத்துக்க. என்னப்பா திடீர்னு? இவ்வளவு நாள் நான் தானையா பார்த்துட்டு இருந்தேன். எனக்கும் வயசாயிட்டே போகுது. இனிமே அந்த கணக்கு வழக்கெல்லாம் உனக்கும் தெரியணும்ல. அதான் நான் இருக்கும்போதே நீ பழகிட்டேன்னா. ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க? கணக்கு வழக்கு நீங்களே பாருங்க. அதுக்கு இல்லையா, எனக்கு அப்புறம் அந்த சொத்தெல்லாம் உனக்கு தான். கணக்கு வழக்கெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்ல. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா.
கல்யாணத்தை பத்தி பேச சொன்னா மனுஷன் கணக்கு வழக்க பத்தி பேசுதாரு.
கல்யாணமா? யாருக்குமா?
வேற யாருக்கு? உனக்கு தான் ஐயா.
ஏம்மா அப்படி டெய்லியும் கல்யாணம் கல்யாணம்னு சொல்றீங்க? நான் கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருக்கேம்மா.
ஐயா நாங்க தெம்போட இருக்கும்போதே உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்டோம்னா பேரம்பேத்தியெல்லாம் எடுத்து கொஞ்சம்ல.
கல்யாணம்னா சும்மாவா? மொத பொண்ணு பார்க்கணும், பூ வைக்கணும், பிறகு நிச்சயதார்த்தம் பண்ணணும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை பண்ணணும், அதுக்கப்புறம் வளகாப்பு பண்ணணும், அதுக்கப்புறம் உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா அதை எடுத்து குளிப்பாட்டணும், துடைக்கணும். என்ன வேலை இருக்கு எனக்கு. இதெல்லாம் நான் தெம்போட இருக்கும்போது தானே உனக்கு செய்ய முடியும்.
மீனாட்சி, எனக்கு ஒரு யோசனை. பொண்ணு எதுக்கு வெளியே போய் எடுக்கணும்? அதான் பொண்ணு பக்கத்திலே இருக்க.
யாருங்க சொல்றிய? பக்கத்துலயா? நம்ம ஊர்ல அப்படி எந்த பொண்ணும் இல்லையே.
என்ன மீனாட்சி, கையிலேயே நெய் வச்சுட்டு வெண்ணெய் களையிற?
இப்ப யாரு நெய், நான் யாரு தேடி அலையணும் சொல்லுங்க.
அதான் உன் ஃப்ரெண்டு சீத்தலட்சுமி அக்கா இருக்காவுல்ல, அவ வீட்டுல ஒரு பொண்ணு இருக்குல்ல டீ, மறந்துட்டியா?
அடட ஆமாங்க, பாத்தீங்களாங்க, நீங்க சொன்ன மாதிரி கையிலேயே நெய் வச்சுட்டு வெண்ணெய் களைஞ்சிருக்கேன். ஐயா நல்லா படிச்ச பிள்ளை, நல்லா ஜடை நல்லா கீழே வர கிடக்கும் பார்த்துக்க. கலரு சுண்டி விட்டா கலரு. ஆமா, உனக்கு பொருத்தமா இருக்கும்.
ஆமா தம்பி, பொண்ணு அழகா இருக்கும் பாத்துக்க.
ஐயா அன்னைக்கு நீ பார்த்தல என் ஃப்ரெண்டு சீத்தலட்சுமி?
ஆமாம்மா, அதான் அந்த முத்துப்பாண்டி ஆச்சி தானே?
ஆ ஆமா ஆமா, அவதான் ஐயா. அவளுக்கு ஒரு பேச்சு இருக்கு பார்த்துக்க. நல்லா படிச்ச பிள்ளை, அவளை உனக்கு கேட்பமா?
என்ன சொல்றதுன்னே தெரியலம்மா.
நீ ஒன்றும் சொல்லாண்ட ஐயா, நான் பொண்ணை காட்டுதேன், உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. உன் மனசுக்கு பிடிச்சிருந்தா நீ கல்யாணம் பண்ணிக்க.
ஆமா தம்பி. சரிம்மா. மீனாட்சி, நம்ம பையன் கல்யாணத்துக்கு சரி சொல்லிட்டான்.
ஆமாங்க, நான் இப்போவே உடனே சீத்தலட்சுமியை பார்த்து விஷயத்த சொல்லி என்ன ஏதுன்னு அவளுக்கு சம்மதமா அவிய வீட்டுக்கு சம்மதமான்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
அம்மா இப்பவே வா.
ஆமாப்பா, நல்ல விஷயம் பண்ணுறதா இருந்தால் உடனே பண்ணணும். ஆமாம், அதை எதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டு? சரிங்க, நான் வாரேன்.
ஐயா, இனி உங்க அம்மாவை கையிலே பிடிக்க முடியாது பாரேன். இந்த ஊர்லயே யாருக்குமே இந்த மாதிரி கல்யாணம் நடந்திருக்க கூடாது. அப்படி ஜாம் ஜாம்னு நடத்த போறேன் உன் கல்யாணத்தை. ஐயோ அப்பா, போங்கப்பா. வெக்கத்தை பாரு.
ஏடி நெட்டூஸ், யாரு தோட்டம் டீ இவ்வளவு மரனுக்கு?
யாருக்கு தெரியும், வர வழியில பார்த்தேன், எல்லாம் காயா கிடந்து. சரி பறிப்பமேன்னு உள்ள இறங்கியாச்சு.
அட பாவி, திருடுறதுக்கு கூட்டு வந்தியா ஒரு பிஎஸ்சி முடிச்ச பிள்ளைய?
அடேங்கப்பா, நர்ஸு மேடம் மூடிட்டு வாங்க.
ஆஹா, என்ன அருமையான குயில் சத்தம். மாலை நேரத்துல இந்த குயில் சத்தம் கேட்கறதுக்கே கொடுத்து வைக்கணுமே.
ஆமாட்டி, கிட்டி அங்க இருக்கு, நான் பார்த்துட்டேன், வா வா.
நீ முன்னால போட்டி, நான் பின்னால வாரேன்.
எம்மாடியோ, எவ்வளவு காயி.
நெட்டூஸ், ஒரு மரத்துல இவ்வளவு காய் காய்ச்சிருக்குன்னா பாரேன்.
ஏட்டி சத்தம் போடாத.
எதுக்கு டீ?
யாருக்கு அதுலயாவது விழுந்துனா நம்மள தோலை உரிச்சிருவாவட்டி.
அட திருட்டுக்க போதி.
சீக்கிரமா உனக்கு கைக்கு எட்டுறதெல்லாம் பறி ஓடுவோம்.
இந்த நிலைமத்தை யாரு போன் அடிக்குது?
சைலண்ட்ல போடு, சைலண்ட்ல போடு.
ஏ யாரது யாரது? ஏ அது என்ன பழுக்கல, அவ்வளவும் பிஞ்சு.
ஏட்டி என்ன வாயை பார்த்துட்டு இருக்க, ஓடு ஓடு டி.
இவளுக்கு என்னாச்சு, ஏன் ஓடுதா? கெட்டி வச்சு தோலை உரிச்சு விடு. ஆமா, அவ்வளவு பிஞ்சு, பழுக்க விடுங்களா. எத்தனை பேரா தான் காவு காக்குறது? ஆக்சுவலி பாட்டி, இது அவிய ஆச்சி தோட்டம் தானே. யார் தோட்டத்தை யாருக்கு சொந்தம் கொண்டாடுறது? என் பிஞ்சியில பறிச்சு என்னதான் செய்ய போறீங்களா? ஓடுங்களே.
ஏட்டி புஸ்ஸு ஓடியாட்டி. திருட வந்த இடத்துல போன சைலண்ட்ல போடாம காட்டி கொடுத்துட்டி கிறுக்கி.
நெட்டு சின்னட்டி சொல்லுதே.
வாமா தாயே.
ஒரு காயை பழுக்க விடுதாள்வடா, எங்க இருந்துதான் வருவாள்வளோ நமக்குன்னு. ராத்திரியும் பகலுமா தண்ணியை ஊத்தி காவதை காக்க வேண்டியிருக்கு. எங்க தங்கச்சி வாரேன் இருக்கா, அதுல நிப்போம்.
ஆ சரிம்மா. அப்புறம் நம்ம இன்னைக்கு வர விஷயம் பூரணிக்கு தெரியுமா?
தெரியாதுங்க, எதுவும் சொல்லல. சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்ட்டு எதுவும் சொல்லல.
அதுவும் சரிதான்.
அக்கா வா சந்திரி. என்ன டீ இழைச்சு போயிட்ட? ஆ என்னைய விடு, நீ தான் ரொம்ப இழைச்ச மாதிரி இருக்க. என்ன இது ரெண்டு பேரும் கண்ணாடி எல்லாம் போட்டிருக்கீங்க? ஏட்டி எந்நேரமே 16 வயசுலயே இருக்க முடியுமா? வயசாயிட்டே போதில்ல. அப்படி என்ன வயசாயிட்டு நீ கண்ணாடி போட்டிருக்கன்னு தெரியல. அத்தா நல்லா இருக்கியலா?
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் தா.
பையனும் மருமகளும் நல்லா இருக்காவளா?
ஆமாத்தா எல்லாரும் நல்லா இருக்காங்க. சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஆ சரிம்மா. ஆட்டோ பிடிக்கணுமா நடந்து போயிடலாமா?
ஐயா அத்தா அப்படியே பேசிக்கிட்டே போனோம்னா சீக்கிரமா போயிடலாம். இங்கிருந்து நம்ம வீட்டுக்கு போனோம்னா 200 ரூபா கேட்பான். அது எதுக்கு, வாங்க நடந்தே போவோமே.
காசை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, கொடுத்துடலாம். உன்ட்ட இல்லைன்னா சொல்லு, நான் கொடுக்கேன்.
ஐயா அத்தா காசு இல்லைன்ட்டு இல்லை, நடந்து போனா பேசிக்கிட்டே போலாமே, அதனாலதான். ஏங்க பக்கம் தானே இருக்கு, இதுக்கு எதுக்கு 200 ரூபா கொடுக்கணும், நடந்தே போவோம்.
ஆ சரிம்மா.
சந்திரி நமக்கு பழைய பாதையில தானே போனோம். ஆமாக்கா வாங்க போவோம். இக்கா இந்த இடம் உனக்கு ஞாபகம் இருக்கா? பின்ன இருக்காதா பின்ன, இந்த இடத்துல தானே நம்ம சின்ன வயசுல சோறு பொங்கி விளையாடுவோம். அம்மா நம்மளையெல்லாம் கட்டி கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் இந்த ஊர் பக்கமே வர விடல. நான் இப்பதான் முத முறையா வரேன். பூரணி பிறந்தப்போ அந்த ஊரை விட்டு போனது, அதுக்கப்புறம் இப்பதான் வரேன். எப்படியும் ஒரு 20 வருஷம் இருக்காதே. ஆமா ஆமா இருக்கும். ஆனா என்ன, நீ தான் இங்கேயே செட்டில் ஆயிட்டா. உன் மாப்பிள்ளை இருந்திருந்தா நீ வேற ஊர்ல தான் இருந்திருப்பா. நீ மாப்பிள்ளை இல்லாதனால நம்ம அம்மா கூடயே செட்டில் ஆயிட்டானே. ஏடி சந்திரி, அதுக்கப்புறம் உன் மாப்பிள்ளை ஏதாவது ஃபோன் எதுவும் பண்ணாரா? எந்த தகவலும் இல்லையோ? இல்லக்கா.
அப்படியே விட்டுட்டியம்மா. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஏதாவது அமௌண்ட் வாங்கியிருக்கலாம்.
வேண்டாம் தான், அந்த பணம் நமக்கு எதுக்கு, பேசாம வாங்க. அதெல்லாம் மறந்து 15 வருஷம் ஆகுது, திரும்பவும் ஞாபகப்படுத்தாதீங்க. அதுக்கு இல்லட்டி காலம் முழுக்க இப்படி அம்மா துணையோட இருக்க முடியாதுல்ல. பரவாயில்லக்கா நான் இருந்துக்கிடுறேன். சொன்ன உடனே மூஞ்சி திருப்பிப்பா. இல்லக்கா நீ ஏன் நல்லதுக்கு தான் சொல்லுறா, நான் ஏன் மூஞ்சி திருப்புறேன், வா. எங்க கல்யாணம் முடிஞ்ச புதுசுலலாம் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போறது என்ன, பீச்சுக்கு போறது என்ன, நம்ம ஊர் ஆத்தாங்கரைக்கு போறது என்ன, அப்படி ஒரு அந்யோன்யமா இருந்தாவே. நான் இப்ப பூரணி வயிற்றுல இருந்து இருந்தா வளகாப்பு போட்டு இங்க தானே கூட்டு வச்சிருந்தேன் நீயே.
ஆமா ஆமா.
ஆனா மாப்பிள்ளை இவன் மேல பிரியமா தான் இருந்தாரு, என்னன்னு தான் பிரிஞ்சு போனாருன்னே தெரியல பாருங்களேன்.
அது யாரு எப்ப எப்படி மாறுவாங்கன்னு தெரியாதுல்ல.
ஆமாங்க.